இந்தியாவுடைய மெரிட்டோரியல் இன்ஸ்டிடியூட்னு சொல்லக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய ஐஐடியோட இயக்குனர் அவர்கள் சொன்ன செய்தி தான் இன்றைக்கி வந்து மக்களை ரொம்ப சிந்திக்க வச்சிருக்கு. அது எப்படி சிந்திக்க வச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இயக்குனர், ஒரு சாதாரண நபர் இதை வந்து சொல்லியிருந்தார்னா நம்ம இவ்வளோ விஷயத்தை எடுத்துக்க போகிறது. அவர் வந்து ஒரு உயர்ந்த பீடத்தில் உள்ளவர், இந்தியாவோட மெரிட்டோரியல் இன்ஸ்டிடியூட்டில் முக்கியமான இயக்குனர். அவர் சொல்லும் பொழுது அறிவியல் மக்களுக்கே, அறிவியல் நாட்டிற்கே, அறிவியல் சுயசார்பிற்கே என்ற தளத்தில் இயங்கிக்கிட்டு இருக்க இந்த அறிவியல் இயக்கம் அதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு. பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானி நம்ம ராமன் எஃபெக்ட்ங்கிற சொல்ல அந்த மிகப்பெரிய தத்துவ தத்துவத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் sir C V Raman. அவர் காந்தியடிகளோட ஒரு டிஸ்கஷன் வைக்கிறார். அந்த டிஸ்கஷனில் வைக்கும் பொழுது காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகள் doctor sir C V ராமனை ஒரு கேள்வி கேட்கிறார். இந்திய மக்களை அத்தனையும் ஒருமைப்படுத்தணும் அப்படின்னா என்ன, எதை எதன் அடிப்படையில் ஒருமைப்படுத்தலாம்னு சொல்லிட்டு உடனே டாக்டர் சர் சி வி ராமன் வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்றார். என்ன பதில் சொல்றார் அப்படின்னா, அறிவியல் பூர்வமாகத்தான் இந்திய மக்களை ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து ஒருங்கிணைக்க முடியும், வேறு எதா வேறு எந்த ஒரு ஃபேக்டர்ஸையும் வச்சு ஒருங்கிணைக்க முடியாதுன்னு மிக தெளிவாக சொன்னார். இன்னைக்கு இந்த ஐஐடி டைரக்டர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு பதிலாக அவர்களை பிளவுபடுத்தும் நோக்கத்தோடு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லித்தான் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் பார்க்குது. இந்த இந்த செய்தி, இந்த ரெண்டு செய்திகளையும் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகணுங்கிறக்காக இப்போ நம்ம கூடியிருக்கிறோம். கூடியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா, நான் வந்து திருநாவுக்கரசு, என்னுடைய தொழில்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மெடிக்கல் மைக்ரோபயாலஜிஸ்ட், தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தோட மாநில தலைவர். அந்த பொறுப்பில் இருந்துட்டு இந்த செய்தியை நம்ம சொல்கிறோம். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் மெம்பர்ஸ் நம்ம வந்து இந்த செய்திக்காக நம்ம பண்ணியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தோட மாநில பொதுச் செயலாளர் முகமது பாதுஷா அவர்கள் அங்கே உட்காந்துருக்காருங்க. தமிழ் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய பொருளாளர் சுதாகர் அவர்கள் இங்கே உட்காந்துருக்காருங்க. டாக்டர் காசி, பீடியாட்ரிக் சர்ஜன் சொல்கிற கூட குழந்தைகள் நல மருத்துவர், மக்கள் நல்வாழ்வு நல்வாழ்விற்கான மருத்துவ அரங்கத்தோடைய ஒரு பொறுப்பாளர், மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்தவர். அடுத்த டாக்டர் கிருஷ்ணசாமி பக்கத்தில் உட்காந்துருக்காருங்க. இவர் வந்து அகில இந்திய மக்கள் கூட்டமைப்புங்கிறது ஆல் இந்தியா பீப்புள் சயின்ஸ் நெட்வொர்க்கருடைய வைஸ் பிரசிடென்ட். இவர்கள் மத்தியிலையும் மற்றபடி எல்லா நண்பர்களும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தோட பாலகிருஷ்ணன் உட்காந்துருக்காருங்க, நாராயணசாமி உட்காந்துருக்கிறாருங்க. அப்புறம் மற்ற நண்பர்கள் அனைவரும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாக உட்காந்துருக்காங்க. இவங்க மத்தியில் தான் இந்த பத்திரிகையாளர் செய்திகளை நம்ம நடத்துகிறோம். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு இந்த கோமியத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இந்த கோமியம் பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு போஸ் இண்டிகஸ் அப்படிங்கிற ஒரு மா- மாடு அப்படின்னு சொல்லலாம். இல்லை மாடுன்னு சொல்கிறது தப்புனா ஒரு கோ- கோமாதா அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் கோமாதாங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அந்த பாஸ் இண்டிகஸ்லேருந்து யூரின் வருது. அது நம்ம வந்து நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை தான் அந்த மாடு எக்ஸ்க்ரீட் பண்ணும். அது ஒரு ஹிமாலயா ச ரேஞ்சில் இருக்கிற ஒரு மாடு, அந்த ப பகுதியில் வாழ்கிற மாடு அங்கே என்ன சாப்பிடுதோ அதை எக்ஸ்க்ரீட் பண்ணும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாடு என்ன சாப்பிடுதோ அதை தான் எக்ஸ்க்ரீட் பண்ணும். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு மனிதர்களே நம்ம பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை சாப்பிட்றோம். நம்ம சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னா மஞ்சளாக யூரின் போகும். அது ஒரு எக்ஸ்கிரீஷன். இப்படி தான் மாடு எக்ஸ்க்ரீட் பண்ணுது. அந்த மாடு எக்ஸ்க்ரீட் பண்ணுறதுல பல்வேறு தரவுகளை எடுத்திருக்கிறாங்க, பல்வேறு ரிசர்ச்சை எடுத்திருக்கிறாங்க. அதில் முக்கியமாக டைரக்டர் ஒரு கோட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் பேட்டன் வாங்கியிருக்காங்க. இந்த யூஎஸ் பேட்டன் என்ன சொல்லுது அப்படின்னா, இதில் ஆன்டி பாக்டீரியல் வேல்யூ இருக்குது, ஆன்டி கேன்சர் வேல்யூ இருக்குது, அதனால் இதை மக்கள் சாப்பிடலாம், சாப்பிட்டா உங்களுக்கு சர்வரோக நிவாரணி, உங்களுடைய காய்ச்சல் சரியாகும் இப்படின்னு கிளைம் பண்ணுறாரு. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த யூஎஸ் பேட்டர்ன்ங்கிறது இது வேலிடேட் பண்ணாத ஒரு பேட்டர்ன், நாவல்ட்டிக்காக கொடுக்கப்பட்ட பேட்டர்ன். அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும் இருக்குது. அது எக்ஸ்பைரி ஆன ஒரு பேட்டர்ன். அந்த பேட்டர்னை வச்சுட்டு ஒரு அறிவியல் தொழில்நுட்ப இயக்குனர் ஒரு எக்ஸ்பைரி ஆன பேட்டர்னை வச்சுக்கிட்டு மக்களுக்கு ஒரு கருத்துக்களை சொல்கிறார். இந்த கருத்துக்களை என்ன எப்படி போகும் அப்படின்னா, ஒரு சாதாரண நபர் சொல்லியிருந்தாருன்னா அந்த கருத்துக்களை மக்கள் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு இயக்குனர் சொல்கிறாருன்னா அந்த கருத்துக்களுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ மக்கள் என்ன செய்வாங்க, டெய்லி வந்து அந்த யூரினை சாப்பிட்டா சரியாகும்னு சொல்லிட்டு தவறான புரிதலோட, ஒரு அறிவியல் பூர்வம் இல்லாத புரிதலோட அவங்க வந்து அந்த யூரினை குடிக்க ஆரம்பித்தாங்கன்னா அதனால என்ன ஆகும்னா, அந்த யூரின்ல ஏகப்பட்ட பாக்டீரியா இருக்குது. ஈகோலைன்னு சொல்லக்கூடிய எக்ஸரிஷா கோலை பாக்டீரியா இருக்குது, கேம்பேலோ பாக்டர்னு சொல்றக்கூடிய பா பாக்டீரியா இருக்குது. இந்த பாக்டீரியாலாம் என்ன ஆகும்னா உடம்புல போய் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய bacteria. For example E coli டயரியாவை ஏற்படுத்தும், கேம்பேலோ பாக்டர் அல்சரை ஏற்படுத்தும். இதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து மக்கள் எடுத்து குடித்தாங்கன்னா என்ன நிலைமை ஆகும்? அப்போ ஒரு இயக்குனர் ஒரு போலியான அறிவியல் பூர்வம் இல்லாமல் செய்திகளை சொல்லும் பொழுது நாம் அதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அவங்க அடுத்து என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இது எந்த விதத்தில் அறிவியலை பிளவு மக்களை பிளவுபடுத்த போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நபர் என்ன சொல்கிறாங்கன்னா, மாட்டு மூத்திரம் சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்களே, ஆனால் மாட்டுக்கறியை மட்டும் சாப்பிடுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அப்போ அடுத்த கேள்வி இன்னொருத்தர் என்ன மீம்ஸ் என்ன போடுறாரு அப்படின்னா, நீங்கள் மாட்டு பால் சாப்பிட்றீங்களே, ஏன் மாட்டு கறியை நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இந்த ரெண்டு சொல்லாடல்களையும் நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா இது மக்களை பிளவுபடுத்துகிற நோக்கத்தோட இந்த விஷயம் ஊடுருவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதனால தான் அறிவியல் இயக்கம் என்ன சொல்லுது, மக்களை பிளவுபடுத்துறது மாதிரி ஒரு அறிவியலை பயன்படுத்துறது தவறு. இது ஃபிஃப்டி ஒன் ஏஹெச் அப்படிங்கிறக்கூடிய இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான ஒரு செயல்பாடாக போய் முடியும் அப்படின்னு அச்சப்படுது. இந்த அச்சத்தின் விளைவாக நம்ம இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, அந்த யூரின் வேலிடேட் பண்ணாதது, இந்த மாட்டு யூரின்ங்கிறது வேலிடேட் பண்ணாதது. பாரு, ஒரு ஒரு விஷயத்தை ஒரு ட்ரக்கை ரிலீஸ் ரிலீஸ் பண்ணணும்னா இன்னைக்கு இங்கே பக்கத்தில் ஒரு பயோ இன்ஃபர்மேட்டிஷன் உட்காந்துருக்காரு, பக்கத்தில் ஒரு டாக்டர் உட்காந்துருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம எடுக்கணும். முதல்ல வந்து அந்த ட்ரக்கை என்ன ட்ரக்கை நம்ம டிசைன் பண்ண போகிறோமோ அதை கம்ப்யூட்டரில் இன்சிலிகோ மெத்தடில் ஒரு டிசைன் பண்ணுவாங்க. பண்ணதுக்கப்புறம் அதை பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ், லிகான் ப்ரிப்பரேஷன், பல்வேறு டூல்ஸ் இருக்குது, அதன்படி அதை ஒரு சிந்தசைஸ் பண்ணுவாங்க. சிந்தசைஸ் பண்ண அதை எடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு அனிமலுக்கு கொடுத்து பார்ப்பாங்க. அனிமலுக்கு கொடுத்தோன்னா அது பல்வேறு clinical trials, phase one, phase two, phase three, இப்படி பல்வேறு கிளினிக்கல் ட்ரையலுக்கு அப்புறம் அதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஃபீல்டில் ஸ்டடி பண்ணுவாங்க. ஃபீல்டில் ஸ்டடி பண்ணும்பொழுது அது கரெக்டாக ஒத்து போகலை மக்கள்னா அப்போ அந்த ஸ்டடி பண்ணதை, எந்த ஸ்டடி பண்ணதை, phase one, phase two, phase three இவ்வளோ ஸ்டடி பண்ண விஷயம் ஒத்து போகலை ஃபீல்டுலனா அந்த ட்ரக்கை வித்ட்ரா பண்ணிடுவாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸுக்கு ஒரு வேக்சினை வித்ட்ரா பண்ணாங்க, மக்களுக்கு காம்ப்ளிகேஷன் கொடுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ தரவுகளுக்கு அடிப்படையில் ஒரு வேக்சின் வந்ததையே வித்ட்ரா பண்ணும் பொழுது எந்த தரவுகள் அடிப்படையும் இல்லாமல், எந்த கிளினிக்கல் ட்ரையலும் இல்லாமல் நீங்கள் வந்து மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்னு சொல்கிறது, அது ஒரு டைரக்டர் சொல்கிறது எவ்வாறு சரியாகும்? அதை தான் நம்ம வந்து மறுக்கிறோம். இந்த மறுக்கிறது எதன் அடிப்படையில் மறுக்கிறோம்னா பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் ப மறுக்கிறோம். ஏன்னா அவங்க செஞ்ச ஸ்டடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு ஆன்டி பாக்டீரியல் வேல்யூ இருக்குது, இதுக்கு ஆன்டி கேன்சர் வேல்யூ இருக்குது, இப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் எத்தனை மக்களுக்கு கொடுத்து பார்த்தோம் அப்படிங்கிற கிளினிக்கல் ட்ரையல் அவங்கள்ட்ட ஆதாரப்பூர்வமாக இல்லை. இந்த ஆதாரப்பூர்வமாக அவர் சொல்கிறது யூஎஸ் பேட்டன், அந்த யூஎஸ் பேட்டனும் எக்ஸ்பைரி ஆனது. அப்படி இருக்கும் பொழுது இது விஞ்ஞானக்கு புறம்பானது. அதனால இந்த மாட்டு குடிநீரை குடிப்பதற்கு யாரையும் அவங்க பரிந்துரைக்கிறத இந்த அறிவியல் இயக்கம் கடுமையாக கண்டு கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இப்படி அறிவியல் பூர்வமற்ற ஒரு செய்தியை சொன்ன அந்த கல்வி கல்வி இயக்குனர் அதை வித்ட்ரா பண்ணிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். இதுதான் நம்ம இதோடைய செய்திகளோட சாராம்சம். இந்த ஃபஸ்ட்டு செய்திகள்னு சொன்ன இந்த கோமியம் குடிநீரை பற்றி கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம அதன் அடிப்படையில் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுவோம். இந்த யூஜிசியை பற்றி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இப்போ உங்கள் முன்னால் ஒரு சிறு விளக்க உரையை கொடுப்பார்.
சாரும் வந்து சாரும் வந்து இதை பற்றி, இந்த கோமியத்தை பற்றி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வார்.
திட்டமிட்ட ஒரு திட்டமிட்டதோட ஒரு பகுதி தான் ஒரு ஐஐடி டைரக்டர் இந்த மாதிரி சொல்லியிருப்பதுன்னு நான் பார்க்குறேன். இதில் வந்து ஒரு சயின்டிஸ்ட், ஒரு ஒரு மெடிக்கல் சயின்டிஸ்ட், ஒரு டாக்டர் யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஆராய்ச்சியில் இருக்கக்கூடிய டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்கன்னா கூட என்ன கேட்போம் அப்படின்னா, இது வந்து ஃபீல்ட் ட்ரையல் முடிஞ்சிருச்சா, கிளினிக்கல் ட்ரையல் முடிஞ்சிருச்சா, இது வந்து ஏன்னா சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபேஸ் ஒன்றில் அது வந்து லேபரேட்டரியில் அதை டெஸ்ட் பண்ணுவாங்க, ஃபேஸ் டூவில் அனிமல்ஸுக்கு டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு வித்தியாசமாக, இது வந்து வித்தியாசத்தை கொடுக்கிறது, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறது அல்லது ஒரு விளைவை கொடுக்கிறது என்று தெரிந்தால் அப்புறம் வந்து குறிப்பிட்ட சில மனிதர்களுக்கு கொடுத்து பார்த்து அதில் வந்து சிக்னிஃபிகண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் அல்லது சிக்னிஃபிகண்ட் எஃபெக்ட், முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு எஃபெக்ட் இருக்குன்னா அதை வந்து அடுத்த கட்டத்தில் ஒரு பரந்துபட்ட டபுள் பிளைன் கண்ட்ரோல் ஸ்டடின்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா, இரண்டு ம மனிதர்களை வந்து ஒரு ஐம்பது பேரோ ஒரு நூறு பேரோ ஆயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ ஒரு ரெண்டு குரூப்பாக பிரித்து ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு வந்து மாட்டு மூத்திரத்தை கொடுத்து இன்னொருத்தருக்கு வந்து வேறு ஏதாவது கொடுத்து, ஆனால் இதை கொடுப்பவருக்கும் தெரியாது இது மாட்டு மூத்திரமாக வேறு ஏதாவது தண்ணியாக கூட இருக்கலாம், அல்லது அது வாங்கி சாப்பிட்டவருக்கும் தெரியாது. ஆனால் இரண்டு பேருக்கும் ஒரு வியாதியோ அல்லது இதோ வந்து அதுக்கப்புறம் நீங்கள் லேபரேட்டரி டெஸ்ட் மூலமாக இவருக்கு வந்து இந்த ஆன்டி மைக்ரோபியல் நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தி வந்து உருவாகி இருக்கிறது என்று நிரூபணப்பட்டாதான் அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து ஒரு மருந்தாக நீங்கள் பரிந்துரைக்க முடியும். அவங்க போகிற போக்கில் இதை சாப்பிடுங்க எல்லா நோயும் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த சைல்ட் பர்த், குழந்தை பிறப்பு என்பது வீட்டில் தான் நடக்கும். பெரும்பான்மையான இது வீட்டில் தான் நடக்கும். வீட்டில் நடக்கிற போது மருத்துவச்சி, டாக்டர் கூட இருக்க மாட்டாங்க, மருத்துவச்சி என்கிற ஒரு ஆயா, அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன கிடைக்குதோ பிளேடாக இருக்கலாம் அல்லது அருவாளாக இருக்கலாம், என்ன கையில் கிடைக்கிறதுல அருகாமனையாக கூட இருக்கலாம், வச்சு கட் பண்ணிவிட்டு அதில் வந்து சாணியை வச்சு கட்டுவாங்க. அதில் வந்து பல்வேறு குழந்தைகள் வந்து பிறந்த குழந்தைகளுக்கே டெட்டனஸ் என்ற ரணஜன்னி வந்து பல்வேறு அப்போல்லாம் வந்து இன்ஃபன்ட் மார்டாலிட்டி ரேட், பிறந்த குழந்தைகள் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளாக இறக்கூடிய குழந்தைகளோட எண்ணிக்கை வந்து நூறு, நூற்றம்பது, இரநூத்தம்பதுன்னு இருந்தது. அதையெல்லாம் குறைச்சி ச சயின்டிஃபிக் அட்வான்ஸ் மூலமாக, நவீன அறிவியல் மருத்துவத்தின் மூலமாக குறைச்சி இப்போ வந்து பதினஞ்சு இருபதுங்கிற அளவுக்கு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதையெல்லாம் மறுதளிக்கிற ஒரு வேலை தான் இது. இன்னமும் அந்த மாதிரி நாங்கள் வச்சோம், அந்த காலத்தில் சாணி வச்சு தான் கட்டணும், இப்பவும் சாணி வச்சு தான் கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறது எவ்வளவு அபத்தமான ஒரு மோசமான விளைவுகளை தருமோ அந்த விளைவுகளை தான் இவர் ஐஐடி டைரக்டரே சொல்லும்போது ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஆள் சொல்லியிருந்தா பரவாயில்லை, அல்லது ஒரு வலதுசாரி அரசியல்வாதி சொல்லியிருந்தா பரவாயில்லை, அதை வந்து அவங்களோட ஐடியாலஜியை அவங்க சொல்கிறாங்கன்னு விட்டுட்டு போயிடலாம். ஆனால் ஒரு உயர்கல்வி உயர் தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய ஒரு இயக்குநராக இருந்து கொண்டு ஒருவர் இப்படி சொல்கிறார் என்று சொன்னால் அதுக்கு வந்து ஏதோ ஒரு சயின்டிஃபிக் வேல்யூ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பரவலாக பேசப்படும். இதை வந்து உண்மையிலேயே ஒரு மருத்துவர் என்று நான் தமிழிசை அவர்களை, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சொல்வதில் நான் வந்து வெட்கப்படுறேன். ஏன்னு கேட்டால் ஒரு மருத்துவராக இருந்தும் கூட எண்பது வகையான நோய்க்கு வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லுவதும் ஒரு மிகப்பெரிய அபத்தம். அது மட்டுமல்ல, கிண்டலாக சொல்கிறத நினச்சிக்கிட்டு மாட்டுக்கறி சாப்பிடுவீங்க, மாட்டுக்கறியோட யூரின் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு. உங்களுக்கு பிடிச்ச, எங்களுக்கு மாட்டுக்கறி பிடிக்குது, நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றோம். உங்களுக்கு யூரின் பிடிச்சா நீங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கோங்க, எங்களையே வந்து ஒரு மருந்தாக எதுக்கு நீங்கள் பரிந்துரைக்கிறீர்கள் என்பதுதான் இப்போ கேள்வி. அப்போது நீங்கள் பால் சாப்பிட்றீங்க இல்லையா, பால் என்பது உங்களுக்காக மாடு வந்து எந்த மனுஷனுக்காகவும் பால் சுரக்கலை, அதோட கன்றுகளுக்காக தான் பால் சுரக்குது. நீங்கள் அதை திருடி நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போது இங்கே அப்படின்னு என்ன சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பால் சாப்பிடுவோம், ஆனால் நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிடுபவர்களை அடிப்போம், துன்புறுத்துவோம் அல்லது கிண்டல் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உங்களுடைய வலதுசாரி அரசியலை அதில் புகுத்துறீங்க. இந்த அம்மா வந்து ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு இப்படி பேசுவது வந்து எனக்கு உண்மையிலேயே வெட்கமாக இருக்கிறது, கண்டனத்துக்குரியது. அடுத்து வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ஏப்ரலில் இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு அறிக்கை விட்டுச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த cow urine is unfit for human consumption, மனிதர்கள் குடிப்பதற்கு, மனிதர்கள் பயன்படுத்துவதற்கு இதுக்கு தகுதி இல்லை. எந்த அடிப்படையில் அப்படின்னா, கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள் அவருடைய தரவுகளை திரட்டுறாங்க, பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்கிறாங்க. அவங்க வந்து அது எங்கே இருக்குன்னா, இந்த நிறுவனம் வந்து இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் பரேலிங்கிற இடத்துல உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது, இன்றும் இருக்கிறது. அந்த ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பதினாலு வகை நோய்களை உண்டு பண்ணக்கூடிய பதினாலு வகை கிருமிகள் இருக்கிறது. அதனால் இதை சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு மட்டுமல்ல பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் இது அன்ஃபிட் ஃபார் ஹியூமன் கன்சப்ஷனுங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மார்ச்சில் வந்து அந்த ஆராய்ச்சி கட்டுரை சொல்லுது. ஸோ இதெல்லாம் விட்டுறாங்க. இது வந்து ஒரு திரு காமகோடி அவர்களிடம் கேட்குற போது இது மாதிரி ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸ்னால் நிறையா பேப்பர்ஸ் ஆராய்ச்சி இருக்கதா சொல்கிறாங்களே அப்படின்னா, ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய ஒரு க உயர்கல்வி நிறுவனத்தினுடைய தலைவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இயக்குனர் என்ன சொல்கிறாருன்னா, அதை பற்றி எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறார். அப்படின்னா அதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், அவர்கள் வேண்டுமென்றே இது தெரியாது என்று சொல்கிறதுனா அந்த பதவிக்கே அவர் அன்ஃபிட்.
அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், அவர் வந்து உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கூட நாங்கள் வந்து மருத்துவராக நாங்கள் கேட்டுக்கிறோம். இது இது ஒரு பார்ட். ஏற்கனவே நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படிங்கிறதுல இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். கண்களுக்கு கண் நோய்களுக்கு வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் விளக்கெண்ணெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. விளக்கெண்ணெய் ஊற்றுனாக்கா அந்த கண்ணில் வந்து சில அது கண் வலி போன்ற இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு. ஆனால் அதில் உள்ள இம்பியூரிட்டிஸ்னால அதில் உள்ள பல்வேறு கலப்படத்தினாலையும் அதோட அப்படியே ராவாக யூஸ் பண்ணுறதுங்கிறது பல்வேறு கண் நோய்களுக்கு, முக்கியமாக கார்னியல் அல்சர், கார்னியங்கிற கருவிழியில் வந்து அல்சர் வரக்கூடிய அளவுக்கு அதோட எஃபெக்ட் இருக்குது. ஏன்னா என்ன டோஸுன்னு தெரியாது, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும்னு தெரியாது. ஆனால் இன்று இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னா, அதுவும் ஒரு மருந்தாக அது பல்வேறு கிளினிக்கல் ட்ரையல்ஸ் முடிஞ்சு பல்வேறு மருந்துகளுடைய இணை மருந்தாக, ஒரு ஒரு மருந்து அல்ல, பல்வேறு இணை மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் சயின்ஸ். அதுதான் வந்து அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயம் நிரூபிக்கப்பட்டு அதனுடைய ஜாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்து அதனுடைய பின் விளைவுகள் என்ன, பக்க விளைவுகள் என்ன, இதோட இதை யூஸ் பண்ணுறதுனால பயன்படுத்துவதனால ஏதாவது உண்மையிலேயே பயன் இருக்கிறதா, ஏதோ வந்து எங்களுக்கு பசுமாட்டை பிடிக்கும் அதனால் பசுமாட்டை யூரினை பிடிக்கும்னு சொல்கிறதெல்லாம் அபத்தமான இது, மிக நம்ம வந்து கண்டிக்கிறோம் அதை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சுஸ்ருத சம்ஹிதா அப்படிங்கிற ஒரு அந்த சுஸ்ருதர் எல்லாருக்குமே தெரியும். ஆரம்ப காலத்தில் உள்ள பிளாஸ்டிக் சர்ஜன், இந்திய ட்ரெடிஷ்னல் மெடிசனில் வரக்கூடிய ஒரு அவர் ஒரு புக் எழுதியிருக்கார். அந்த புக்கில் வரக்கூடிய இதில் என்ன சொல்கிறாருன்னா, பல்வேறு எல்லா அனிமல் மனிதர்களுடைய யூரினில் கூட சில மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுக்காக மனிதர் யூரின் எல்லாருமே அப்படியே பிடிச்சி பிடிச்சி குடிச்சிக்கிட்டே இருங்கன்னு சொல்ல முடியுமா? யூரோதெரப்பிலாம் இருக்குது. எந்த அளவுக்கு அது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது என்பது தான் நமக்கு இருக்குது. இது அதே மாதிரி இந்த ஏற்கனவே சொன்ன கால்நடை நிறுவனம், ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, பசுமாட்டு யூரினை விட எருமை மாட்டு யூரினில் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. Anti microbial property, anti fungal ப்ராப்பர்ட்டின்னு. ஏன் அதை இப்போ எருமாட்டு மூத்திரத்தையும் குடிக்க சொல்லுங்களேன். இதெல்லாம் வந்து கேட்டால் எனக்கு தெரியாது, அது இருப்பது அந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி கட்டுரையே இருப்பது என்பது தெரியாதுங்கிற சொல்கிறது மிகப்பெரிய அபத்தம் அல்லது கண்டனத்துக்குரியது என்று சொல்லி, இது மாதிரி இது வந்து உயர்கல்வி நிறுவனங்களில், ஆராய்ச்சி நிறுவனங்களில் அறிவியலுக்கு புறம்பான விஷயங்களை அது வந்து ஏற்கனவே நம்ம வந்து அரசியல் சட்டத்திலே சொல்லியிருக்கு. அரசி அறிவியலுக்கு புறம்பான விஷயத்தை யார் அதை பரப்பினாலும் அவர்களை கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
பரிந்துரைகள் கொடுத்துருக்காங்க. அந்த பரிந்துரைகள் வந்து இப்போ நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம்ல, ஒரு ஐஐடி இயக்குனர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணாருன்னு. இதை ஒவ்வொரு மாநில பல்கலைக்கழகமும் செய்ய ஆரம்பிச்சா வேறு, ஒவ்வொரு மாநில பல்கலைக்கழக துணைவேந்தரும் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? அதுதான் வழி வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, துணைவேந்தர் நியமனத்தில் வந்து அங்கே கவர்னர் வந்து ஒரு நாமினி போடுறாரு. இந்த சர்ச் கமிட்டி மூணு பேரில் கவர்னர் ஒரு நாமினி போடுறாரு. யூஜிசிலேருந்து ஒரு நாமினி கொடுக்குறாங்க. யூஜிசி வந்து யாரோட கையால் ஆயிடுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியுது. இப்போ வந்து அது யூனியன் கவர்மெண்டோட ஒரு கையாளாக இருக்குது. அதுலேருந்து ஒரு நாமினி. மூணாவது வந்து அங்கே செனட்டு சிண்டிகேட்லேருந்து யாரான எலெக்டட் நாமினி இருக்காங்க. அப்போது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாடு அரசு அல்லது எந்த மாநில அரசுக்கும் அவங்க உருவாக்கின பல்கலைக்கழகத்தில் அவங்களுக்கு ஒரு சொல்ல இல்லாமல் போயிடுது. அப்போ அவங்க வந்து யாரை இப்போ இந்த மாதிரி ஒரு துணைவேந்தர் வந்தால் அவங்க இந்த மாதிரி ஒரு வலதுசாரி கருத்தை பேசிக்கொண்டு ஒரு பின்னோக்கி பார்க்கிற ஒரு பார்வையை தான் கொண்டு வந்து வைப்பாங்க. இப்போ அதை தான் வந்து தவறு. ஏன்னா ஒரு மாநில பல்கலைக்கழகத்தை மாநில அவங்களுக்கு மாநில அரசுக்கு ஒரு சே இருக்கணும். அது வந்து அவங்க என்ன, ஏன்னா அவங்க தான் அதுக்கு பணம் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து லீகலாகவே சரியில்லை. இப்போது ரெண்டாவது வந்து அதே மாதிரி அவங்க இந்த துணைவேந்தரை பார்த்தீங்கன்னா, துணைவேந்தர் இது வரைக்கும் வந்து அவங்க ஒரு பத்து வருஷமாக ப்ரொஃபஸராக இருக்கணும், ஒரு அகாடமிக்கில் இருந்திருக்கணும் தான் இருந்துச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை, அவங்க எங்கேயான ஒரு பிஸ்னஸில் இருந்தால் கூட சரி, அல்லது வேறு ஏதான எஜுகேஷன் வேறு எங்கேயான சம்மந்தம் சம்மந்தமே இல்லாமல் வேறு ஏதான பிஸ்னஸில் இருக்காங்க, ஒரு பழைய பழைய ட்ரேடிங்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க கூட கொண்டு வரலாம். அப்போ யார் வேணாலும் வரலான்னா என்ன ஆகும், ஒரு ஏதான ஒரு கம்பெனியோட சிஇஓ கொண்டு வந்து வைப்பாங்க இங்கே. அப்போ அப்படி வைக்கும்போது அவரோட பார்வை என்ன இருக்கும், பல்கலைக்கழகத்தை வந்து எப்படி ப்ராஃபிட்டாக பண்ண முடியும், எப்படி வந்து அதை ஒரு லாபம் செய்யும் இடமா பண்ண முடியும். அப்போ அந்த ப்ரைவேட்டைசேஷனுக்கு அது வழிக்கு வகுக்கும். அப்போ இந்த ப்ரைவேட்டைசேஷனை உள்ளே கொண்டு வரதுக்கு இது வழியாயிருது. அதே போல் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இதுக்கு முன்னாடி வந்து இந்த இவங்க கெஸ்ட் லெக்சரர்ஸும்பாங்க. இந்த கெஸ்ட் லெக்சரர்ஸை வந்து அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு பத்து சதவீதம் தான் பண்ணலாம், இப்போ இருக்கிற ஸ்ட்ரென்த்தில் பத்து சதவீதம் பண்ணலாம்னுச்சு. அதை இப்போ எடுத்துட்டாங்க. அப்போ ஏராளமாக எவ்வளோ வேணால் கெஸ்ட் லெக்சர் பண்ணிக்கலான்னு. அப்போ என்ன ஆகும், அதெல்லாம் பல்கலைக்கழகம்லாம் ஒரு டீச்சிங் ஷாப்பாக மாறிடும். அவங்க வந்து கெஸ்ட் லெக்சரர் வச்சு கூட கூட அப்பாயின்மெண்ட் பண்ணிருப்பாங்க. கூடுதலாக நிரந்தர அப்பாயின்மெண்ட்டை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது, கூடுதலாக நிரந்தர அப்பாயின்மெண்ட்டை செஞ்சாதான் ஏதாவது நல்ல ஒரு கல்வி கிடைக்கும். அப்போ அந்த கல்வியை வந்து ஒரு வியாபாரமயமாக்கலாக பண்ணுறதுக்கு இந்த ஒரு யூஜிசி பரிந்துரை வழிவகுக்குது. அதே போல் தான் அவங்க அந்த ஒரு செக்ஷனில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் இப்போ நெட்டு வந்து நான் ஃபிசிக்ஸில் பாஸ் பண்ணியிருந்தேன், அந்த ஃபிசிக்ஸுக்கு தான் நான் அப்பாயிண்ட் ஆக முடியும், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்பாயிண்ட் ஆக முடியும். நான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கேன்னு அதில் இவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எது படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நெட்டில் வந்து நீங்கள் என்ன பாஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு போயிடலாம் அப்படின்னு. அப்போது நீங்கள் இந்த கிராஸ் டிசிப்ளினரின்னு, இப்போ கிராஸ் டிசிப்ளினரி வந்து நல்ல ஒரு உயர் லெவலில் வந்தால் சரி, ப்ரொஃபஸர் லெவலில் அப்படி பண்ணும்போது இருக்கும். ஆனால் என்ட்ரி லெவலில் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து ஒரு யார் வேணாலும் அப்பாயின்ட் பண்ணிக்கலாம். அப்பாயின்ட் பண்ணாங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஒரு முப்பது ஆண்டு காலம் அவங்க அல்லது நாற்பது ஆண்டு காலம் அந்த பல்கலைக்கழகத்தில் வேலை செய்ய போகிறாரு. அப்போ அவர் வந்து அவங்களுக்கு வேணுங்கிற ஆளுங்களை எப்படி உள்ளே கொண்டு வர முடியும்னு தான் பார்க்குறாங்க. இப்போ இந்த முழு இந்த யூஜிசி பரிந்துரையை வந்து உடனே திரும்ப பெறு அப்படின்னு தான் கோரிக்கை. இந்த திரும்ப பெறுங்கிற கோரிக்கையை நம்ம தமிழக அரசும் வந்து அவங்க அசம்பிளியில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் நேற்று வந்து கேரளா அரசு பினராயி விஜயன் இதுலேயும் அவங்க அந்த இதை இதை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரு அசம்பிளியில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டு அரசுகளும் சேர்ந்து இதை வந்து நம்ம எல்லா எங்கெல்லாம் நம்ம நான் பிஜேபி ஸ்டேட்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நாங்கள் சேர்ந்து ஒன்றாக அதை அப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து இந்த யூஜிசி பரிந்துரை என்பது ஒரு அவங்க யூனியன் கவர்மெண்ட் ஃபெடரலிசத்தை உடைச்சு ஒரு சென்ட்ரலைசேஷன் பண்ணுறதுக்கும் அதை ஒரு கார்பரேட்டைசேஷன் ப்ரைவேட்டைசேஷனாக பண்ணுறதுக்கும் தான் அது வழியாக இருக்குது. இதில் இன்னொரு கேலி கூத்து என்னென்னா, எப்போதும் இது வந்து நம்ம இந்த அரசு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இது பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு இதுலேயும் வந்து யூஜிசி சரி இப்போ வந்து அவங்க ஒரு இது ரெகுலேஷன்ஸ் கொண்டுருவாங்க. அதுக்கு ஒரு கண் துடைப்பாக இதை வந்து நாங்கள் இதில் டெமோக்ராட்டிக்காக பண்ணுறோங்கிற மாதிரி அதை ஃபீட்பேக் கொடுக்குறோம், கமெண்ட்ஸ் கொடுங்கன்னு சொல்லி ஒரு மாதம் பதினஞ்சு நாள் அப்படி கொடுப்பாங்க. இப்போ வந்து பிப்ரவரி அஞ்சுக்குள்ளே கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த கமெண்ட்ஸ் வந்து எங்கே போய் சேருது, எந்த குப்பை தொட்டியில் போய் சேருது நமக்கு தெரியவே மாட்டேங்குது. எதுலேயுமே வந்து இது வரைக்கும் வந்த கமெண்ட்ஸை வந்து எல்லாத்தையும் வெளியில் இந்த வெப்சைட்டில் போட்டு இதான் வந்த கமெண்ட்ஸ், இதான் நாங்கள் மாற்றிருக்கோம், இது அடிப்படையை மாற்றிருக்கோம்னு செஞ்சதே கிடையாது. அப்போது இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்? இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. ஏமாற்றி அவர்களுக்கு வேணுங்கிற ஆளுங்களை உள்ளே கொண்டு வருவதற்காக, அதுவும் எந்த உயர்மட்டத்திலையும் சரி கீழ்மட்டத்திலையும் சரி அவங்க வேணுங்கிற ஆளை உள்ளே கொண்டு வரதுக்காக இது பண்ணுறாங்க அப்படின்னு. இது வந்து வந்ததுன்னா இப்போ நம்ம ஐஐடி டைரக்டரை பற்றி பேசுகிற மாதிரி ஒவ்வொரு மாநில பல்கலைக்கழகம் இந்த மாதிரி ஒரு அபத்தமான ஒரு கருத்தை சொல்லுவார்கள். அவங்க அவங்க சொன்னாலும் சரி, அங்கே வேலை செய்பவர்களையும் அப்படி செய்ய வைப்பார்கள். இப்போ அவங்க வந்து ஒரு ரிசர்ச் ப்ராஜெக்ட் வந்தால் இந்த மாதிரி ரிசர்ச் ப்ராஜெக்ட் தான் அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதை கிளியர் பண்ணுவாங்க, மீதியை வந்து அமுக்கி விட்டுருவாங்க. ஸோ இது வந்து ஒரு நெடுங்காலத்தில் இது மிகப்பெரிய பிரச்சனையாகும். அதனால் இதை வலிமையாக கண்டித்து இதை உடனே திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தோட கோரிக்கை.
சார், ஐஐடி இயக்குனர் வந்து பஞ்சகவ்யம் நான் சாப்பிட்ருக்கேன், பண்டிகை நாட்களில் அது புனிதமாக நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம் அப்படின்றாங்க. நீங்கள் கோமியத்தை பற்றி அந்த சிறுநீரை பற்றி தான் பேசுனீங்க, ஆனால் அந்த பஞ்சகவ்யமே நாங்கள் எடுத்துக்கிறோம், அதுவும் பண்டிகை நாட்களில் அது ஒரு ஒரு பக்தி மார்க்கமாகவே நாங்கள் அதை பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பேச மாட்டேன்றீங்க, பேசலையே.
அருமையான ஒரு அருமையான கேள்விங்க.
வீட்டுக்கு இருந்த டென்ஷனாக
நம்ம இப்போ அவர் வந்து பஞ்சகாவியம் பேச அவர் வந்து அவருடைய குடும்ப விழாவில் சாப்பிடுவோம்னு சொல்லியிருக்காரு.
இங்கேயே இங்கே தான் எங்கே இருக்காங்களா?
அந்த பஞ்சகாவியத்தில் என்னென்ன சேர்க்குறாங்க? கீ சேர்க்குறாங்க, மாட்டோடைய சிறுநீர் சேர்க்குறாங்க, அஞ்சு விதமான பொருள்கள் சேர்க்குறாங்க.
சாணத்தையும்
சாணத்தை அதான் அஞ்சு விதமான பொருள்கள். நான் நம்ம எல்லாத்தையுமே நம்ம ரெஃபரன்ஸ் இருக்குது. அஞ்சு விதமான பொருள்கள் சாணமும் சேர்க்குறாங்க.
போயிட்டு
இதில் முக்கியமான விஷயம் என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, அது அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எங்களுடைய குடும்ப நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு.
தம்பி இங்கே போயிடலாம்.
அவர் சொல்லலை நாங்கள் ஐஐடியில் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலை. எங்கள் குடும்ப நிகழ்ச்சியில் நாங்கள் சாப்பிட்றோங்கிறது அது நம்பிக்கை சார்ந்தது, அவங்களுடைய குடும்ப நம்பிக்கையை சார்ந்தது. நம்பிக்கையை சார்ந்து பேசுவது விஞ்ஞானம் ஆகாது. அந்த பஞ்சகாவியத்தை ஏற்கனவே சொன்ன கிளினிக்கல் ட்ரையல், தெரப்பூட்டிக் ட்ரையல் பண்ணி அது வந்து இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலில் ஏற்கப்பட்டு, இல்லாட்டா டபிள்யூஹெச்ஓவில் ஏற்கப்பட்டு, அப்படி இருந்தால் நீங்கள் பஞ்சகாவியத்தை பற்றி பேசலாம். அது நம்பிக்கை சார்ந்தது. WHO, Indian council of மெடிக்கல்லோ இல்லை நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலோ அதை அக்செப்ட் பண்ணலை, அதை ரெக்கமெண்ட் பண்ணலை. அது அவங்க குடும்பம் சார்ந்த நிகழ்ச்சி. நிறைய பேர் குடும்பம் சார்ந்த நிகழ்ச்சியை எப்படி பொதுத்தன்மையோடு நம்ம பண்ண முடியும்? அறிவியல் பூர்வமற்ற செயலை பொதுத்தன்மையாக எப்படி மாற்ற முடியும்? இவர் ஆ சொல்லுங்க.
மாட்டிறைச்சி வந்து அவங்க சாப்பிட்றதில்ல, அது அவங்க குடும்பத்துடைய பாரம்பரியம்.
ம்
ஆனால் மாட்டிறைச்சி பெரும்பாலான மக்கள் சாப்பிட்றாங்க. அவங்கள அடித்து கொல்லவும் கொள்கிறாங்க. இன்கேஸ் இதுக்கு மேலே கோமியத்தையோ அதாவது மாட்டு மாட்டு மூத்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் வலுக்கட்டாயமாக நீங்கள் திணிக்கிற அந்த காலம் வரும் இல்லையா? காலம் வரும், வரும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா வரும்.
அது
அந்த காலகட்டம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் அறிவியல் இயக்கம் தன்னுடைய அறிவியல் சார்ந்த பிரச்சாரத்தை இன்றிலிருந்து தொடங்கியிருக்கு. இந்த அறிவியல் பூர்வமாகத்தான் மக்களை ஒற்றுமைப்படுத்த முடியும். இது நான் சொல்லல, டாக்டர் சர் சி வி ராமன் சொன்னார். டாக்டர் சர் சி வி ராமன் சொன்ன சயின்டிபிக்கான ஒரு அறிவியல் பூர்வமான வரலாற்று பூர்வமான உண்மையை அறிவியல் இயக்கம் இன்றிலிருந்து தொடங்கியிருக்கு. இதற்காக தன்னுடைய முழு மூச்சையும் செலுத்தி அப்படி ஒரு நிகழ்வு நடக்குமானால் அதை தடுப்பதற்கு அறிவியல் பூர்வமாக போராட அறிவியல் இயக்கம் தயாராக இருக்கிறது.
பஞ்சகாவியாங்கிறது வந்து நான் பயன்படுத்துகிறேங்க. எதுக்கு பயன்படுத்துகிறேன்? எங்கள் தோ வீட்டு தோட்டத்தில் செடிகளுக்கு பயன்படுத்துகிறேன். அது வந்து நல்ல பயோ ஃபெர்டிலைசர். ஏன்னா அதில் வந்து அதுக்கான சத்துக்கள்லாம் இருக்குது. அதுக்காக வந்து நான் வந்து அவர் சொல்கிறத வந்து ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி அவருடைய சொந்த விருப்பம், சொந்த இதில் குடும்பத்துக்குள்ள அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்திக்கிறாங்கங்கிறது வந்து அவங்களுடைய இவர் ஒரு ஐஐடி டைரக்டருங்கிறதுனால சொன்னா படித்தவருக்கு அவ்வளவுதான் அறிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே அதை பற்றி நம்ம வந்து அவரோட சொந்த விருப்பத்தின் மேலே நம்ம வந்து இது பண்ண முடியாது.
அவர் சொந்த விருப்பம் இருக்கலாம் சார். அவர் பெரிய பதவியில் இருக்கிறாரு. அவர் சொல்றத மக்கள் கேட்குறாங்க. ஓ, அவர் இவ்வளோ விஷயத்த சொல்றாரு, பெரிய ஒரு பதவியில் இருக்காரு, நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம்னு யாரு அறியாமையா இருக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் கூட அதை பயன்படுத்துறதுக்கு
ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்காக தான் நம்ம வந்து கண்டிக்கிறோம். இதே இதில் நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். கிராமங்களில் இன்னமும் கூட இந்த கோமியம் கொடுக்கிறது, குழந்தைங்களுக்கு பிறந்த உடனே வந்து சீனி தண்ணி குடிப்பாங்க, அதே மாதிரி மாட்டு மூத்திரம் கொடுப்பது, கழுதை பால் கொடுப்பதுங்கிறதெல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் வந்து குழந்தைகள் வந்து அந்த குடல்லே ஓட்டை விழுந்து குழந்தைகள் வந்து இறந்த குழந்தைகள்லாம் நாங்கள் வந்து ஒரு குடும்ப ஒரு குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை முன்னோர்கள் பீடியாட்ரிக் சர்ஜன் முறையில் நிறைய பேரை பார்த்து நாங்கள்லாம் நாங்கள் கண்ணீர் விட்டுருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் வந்து தொடர வேண்டுமானால் இந்த இவங்கெல்லாம் வந்து அதை மாதிரி தான் தொடரணும்னு நினைக்கிறாங்க. அதை நாங்கள் வந்து ஒரு மருத்துவங்கிற முறையில் நாங்கள் கண்டிக்கிறோம், கண்டனத்தை பதிவு செய்கிறோம்.
மக்கள்கிட்ட அறிவியலை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா ஊடக நண்பர்கள் நினைச்சா அறிவியலை இதை கரெக்டாக பரப்ப முடியும், இதை தெளிவாக பரப்பணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பெரியார்கள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஐஐடி டைரக்டரே சொல்லியிருந்தாலும், மருத்துவரே சொல்லியிருந்தாலும், முன்னாள் கவர்னரே சொல்லியிருந்தாலும், அதில் அறிவியல் பூர்வம் கொண்டு ஆராய்ச்சி பேருமே இதற்கான அறிவியல் பூர்வமான உண்மையை சொல்ல வேண்டும் என்றும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திப்பில் கேட்டுக்கிறோம்.